வணக்க மக்களே, இன்றைக்கி எங்கள் தோட்டத்துக்கு சிறுவள்ளி கிழங்கு தான் இன்றைக்கி நட வந்திருக்கேன். நான் எடுத்து வச்சிருந்த எல்லா சிறுவள்ளி கிழங்கும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா முளைப்பு வந்துருச்சு. இந்த அளவுக்கு முளைப்பு வந்ததுக்கப்புறம் நட்டிங்கன்னா கிழங்கு சீக்கிரம் உங்களுக்கு தழைச்சி வந்துடும். இப்போ இதுதான் நான் நடுற இடம். நடுற இடத்த எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி தண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் வந்து ஈரத்தில் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மலாக இப்போ அப்படியே நாமளே வந்து கையால் லைட்டாக தோண்டி அப்படியே வந்து கிழங்கு வந்து வைக்கிறது தான். இதை வந்து நாங்கள் சிறுவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். ஒரு சில ஊர்கள்லாம் வந்து இது வந்து மயிர் கிழங்கு, முடிக்கிழங்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் ஊரில் வந்து நீங்கள் இந்த கிழங்குக்கு என்ன பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எடுத்துகிட்டு வந்த எல்லா கிழங்கையும் வந்து நான் நட்டுட்டேன். இது வந்து இது அதுக்கு அடுத்து எடுத்த பதிவு தான். பாருங்கள், கிழங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்கு. ஒரு கிழங்கு விடாமல் எல்லா கிழங்குமே வந்து சூப்பராக வந்து தழைச்சி வந்துட்டு இருந்திருக்கு. பாருங்கள், கொடியுமே நல்லா நீட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து கிழங்குக்கு வந்து நல்லா வந்து எருவு கொட்டணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து அடியில் எல்லாம் வேர் பிடிச்சி கிழங்கு வைக்க ஆரம்பிக்கும். இது வந்து அதுக்கு அடுத்து எடுத்த பதிவு தான். இந்த ஸ்டேஜில் வந்து குச்சி நடணும் செடிங்களுக்கெல்லாம்.